இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இது ஒரு அவசரமான செய்தி. யார் திருமணத்துக்காக உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க போகிறீர்களோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க போகிறீர்களோ, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அவசியமான, அதை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அவசியமான காரியத்தை நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால், அதற்கு முன்பாக நீங்கள் அந்த வாழ்க்கை துணையை தெரிந்தெடுக்க முன்பதாக அல்லது பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையை தெரிந்தெடுப்பதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் நீங்கள் ஒருவேளை ஒருவரை வெளிப்புறமாக பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் சரியான காரியம் போல இருக்கலாம். அவருடைய உயரம் you can tick, அவருடைய வெயிட் you can tick, அவருடைய ஏர்னிங் you can tick, அவர் கர்த்தருக்கு பயப்படுகிறவரா வெளியிலே பார்க்கும்போது you can tick. எல்லாவற்றையும் டிக் பண்ணிட்டு நீங்கள் யோசிக்கலாம், இதுதான் என்னுடைய வாழ்க்கை துணை. அல்லது பெற்றோர் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு வாழ்க்கை துணையை பார்க்கும்போது வெளிப்புறமாக நீங்கள் இந்த காரியங்களை பார்த்து, இந்த பெண் என்னுடைய மகளுக்கு சரியாக இருப்பாள், இது கர்த்தர் அனுப்பின துணையாக இருக்கலாம் என்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். ஆனால் வெளிப்புறமாக பார்த்து நாம் எந்த காரியத்தை முடிவு செய்ய முடியாது. பிசாசு தன்னுடைய ஆட்களை கூட நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அனுப்பி இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலே அனுப்பி இருக்கலாம். உங்களுடைய உங்களுடைய சித்தம், கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற கூடாது என்ற காரியத்துக்காக அவன் அவன் கூட ஆட்களை அனுப்பியிருக்கலாம். நமக்கு வெளிப்புறமாக பார்த்தால் யாரையும் எடை போட முடியாது. ஆவியானுடைய துணையோடு ஆவிக்குரிய ரீதியிலே அவர்களை நாங்கள் பார்த்தால்தான் அவர்களுடைய உண்மையான நிலைமையை, உண்மையாக அவர்கள் யார்கள் யார் என்று நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு வாச வசனத்தை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோவான் இப்படியாக சொல்லுகிறார், நான் அந்த சிறு புஸ் புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன். அதன் வாய்க்கு தேனை போல மதுரமாயிருந்தது. நான் அதை புசித்த உடனேயே என் வயிறு கசப்பாயிற்று. வெளிப்புறமாக நாங்கள் மற்றவர்களை பார்க்கும்போது அவர்கள் இனிப்பானவர்களாக, நல்லவர்களாக, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய உண்மையான அவர்கள் உண்மையாக அவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஆவிக்குரிய கண்களால் அவர்களை பார்க்க வேண்டும்.
அது வாய்க்கு அவருக்கு மதுரமா இருந்தது, வயிற்றுக்குள் போன பிறகு அது கசப்பாய் மாறிற்று. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, இந்த காரியத்தை ஆண்டவர் அவசரமாக பேச சொல்லுகிறபடியினால் உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நிலையிலே இருக்கிறீர்கள். அப்படியாக நீங்கள் இருக்கிறவர்கள் வெளிப்புறமாக பார்த்து யாரையும் தெரிவு செய்யாதீர்கள். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், இவர்களுடைய உண்மையான ரூபம் என்ன? அப்படி நீங்கள் கேட்கும் போது ஆண்டவர் எந்த விதத்திலாவது, குறிப்பாக உங்களுக்கு சொப்பனத்திலே அவர்களை பற்றி அவர்களுடைய உண்மையான ரூபத்தை காட்டு காட்டுவார். உண்மையாக அந்த ஸ்பிரிட் ரெல்மில் அவர்களுடைய நிலைமை என்ன? அவர்களுக்கு சில சமயத்தில் அவர்களுக்கு பேர் கூட இருக்கலாம். அவர்களுடைய பேர் என்ன, அவர்களுடைய நோக்கம் என்ன, அவர்கள் ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் ரெல்மில் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், உண்மையாக அவர்கள் யார் என்று ஆண்டவர் காட்டுவார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அவருடைய துணைகளை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று சொன்னால் வெளிப்புறமாக பார்த்து முடிவு செய்யாதீர்கள். வெளிப்புறமாக எல்லாம் இனிமையாக இருக்கும். ஆனால் அவர்கள் சில சில பேரை பிசாசு கூட உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கு அனுப்பி இருக்கலாம். அவர்கள் வெளியிலே பார்க்கும்போது நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஆவிக்குரிய ரீதியிலே பார்க்கும்போது அவர்களுக்கு வேறு பேர் இருக்கும், அவர்கள் வேறு விதமாக இருப்பார்கள். ஆண்டவர் மட்டுமே நம்மை நமக்கு அவர்களை இனங்காட்ட முடியும். அதே போல எனக்கு பிரியமான திருமணத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையை தெரிந்தெடுக்கிற என்னுடைய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இதை கேளுங்கள். நீங்கள் அந்த முடிவு செய்வதற்கு முன்பாக ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். வெளிப்புறமாக எனக்கு எல்லாம் சரியாக தெரிகிறது ஆண்டவரே, ஆனால் உண்மையாக இவர்கள் யார்? ஆண்டவர் உங்களுக்கு அவர்களை காட்டுவார். அவர்கள் உண்மையான ரூபம் என்ன என்பதை காட்டுவார். உண்மையாக அவர்களுடைய என்னத்துக்காக அவர்கள் அந்த வாழ்க்கையிலே வருகிறார்கள் என்று காட்டுவார். அப்படி அவருக்கு காட்டும் போது நீங்கள் எச்சரிக்கை அடைந்து அவர்களை விட்டு விலகுவது நல்லது. உங்களுடைய நீண்ட தூர பயணத்துக்காக அவர்களை விட்டு விலகுவது நல்லது. ஆகியா ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். எப்படியாக ஜெபம் பண்ண வேண்டும்? அவர்கள் அவர்களுடைய உண்மையான ரூபம் என்ன? ஆவியானவர் மட்டுமே உங்களுடைய ஆவிக்கு அந்த காரியத்தை விளங்கப்படுத்த முடியும். வெளிப்புறமாக நீங்க போட்டு எல்லாம் டிக் பண்ணி இருக்கலாம், நல்லது. சிலவள உண்மையானவர்களா இருக்கலாம். சிலவளை நீங்க டிக் பண்ண உங்களுக்கு டிக் பண்ண முடியாதவர்கள் அவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம். ஆவியானவர் மட்டுமே நம்முடைய ஆவிக்கு அந்த காரியங்களை விளங்கப்படுத்த முடியும். ஆகையால் முடிவு செய்வதற்கு முன்பாக ஜெபியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அவர்களை வெளிப்படுத்தி காட்டுவார். இது எல்லா எல்லாரும் இந்த பிரின்சிபலை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஊழியக்காரர்கள் பயன்படுத்த முடியும் உங்களுடைய சக ஊழியர்களை தெரிவு செய்வதற்கு. விசுவாசிகள் உண்மையாக நம்மோடு பழகிறவர்களுடைய உண்மையான ரூபம் என்ன என்பதை கண்டுகொள்வதற்கு இந்த பிரின்சிபலை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஆண்டவர் நிச்சயமாகவே அவர்கள் யார், அவர்கள் உண்மையான ரூபம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய ஸ்பிரிச்சுவல் அவருடைய பேர் என்ன, அவர்கள் எப்படிப்பாக செயற்படுகிறார்கள் என்பதை ஆவியானவர் நமக்கு காட்ட வல்லவராயிருக்கிறார். ஆகையால் அவசரப்படாதீர்கள், ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் விளங்கப்படுத்துவார். ஆவியிலே உங்களுக்கு விளங்கப்படுத்துவார். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகல ஞானத்தோடு உங்களை வாழ செய்வாராக. ஆமென்.